அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வினுடைய அளவில்லாத கருணையின் காரணமாக குர்ஆன் மனன வகுப்பை தொடர்ச்சியாக நாம் பயின்று வருகின்றோம். நாம் இதுவரையிலும் பயின்று மனனமிட்ட அனைத்து இறை வசனங்களையும் அல்லாஹ் நமது மனதிலும் சிந்தனையிலும் அழிந்து விடாமல் பாதுகாத்து அருள் புரிவானாக. இனி மனனம் செய்ய இருக்கின்ற இறை வசனங்களை நமது இதயத்திற்கும் நமது சிந்தனைக்கும் நமது நாவுக்கும் லேசாக்கி இலகுவான முறையிலே மனனம் செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இன்னும் குர்ஆனை ஓதத் தெரியாத நபர்களுக்கு குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பானாக. கணித்திற்குரியவர்களே, தொடர்ந்து குர்ஆனினுடைய மனன வகுப்பை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் உங்களுடைய இன்றைய ஆக பழைய பாடம் என்பது அலிஃப்லாமினுடைய முதல் கால் ஜுசுவாக இருக்கிறது. அதாவது நாலு நாளைக்கு காக்கால் ஜுசுவாக சொல்லி ஒரு ஜுஸை நிறைவடையணும் நம்ம சொல்லி சொன்னோம். அதில் தொடர்ந்து நாலு நாளாக கால் ஜுசு சொன்னவங்களும் இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பாட சொன்னவங்களும் இருக்கிறாங்க, அறவே சொல்லாதவங்களும் இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு அலிஃப்லாமினுடைய முதல் கால் ஜுசு உங்களுடைய பழைய பாடமாகவும் ஆக பழைய பாடமாகவும், செயற்கோளினுடைய பழைய பாடம் என்பது செயற்கோளில் தொடங்கி செயற்கோளினுடைய கால் ஜுசு வரையிலும் சமீபத்திய பழைய பாடமாகவும், உங்களுடைய சபக் பாடம் என்பது கா ஜுசுவில் இருந்து, அதாவது நூற்றி எழுபத்தி ஆறாவது ஆயத்தில் இருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஆயத்து வரை உங்களுடைய சபக் பாடமாக இருக்கிறது. உங்களுடைய புதிய பாடம் என்பது இன்றைக்கும் ஆயத்துகள் கொஞ்சம் கூடுனதாகத்தான் இருக்கிறது, பெரிய ஆயத்தாக இருக்கிறது. பக்கங்கள் கூட ஆயத்தினுடைய எண்ணிக்கை வந்து குறைவுதான். உங்களுடைய புது பாடம் என்பது நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஆயத்தில் இருந்து நூற்றி எண்பத்தி நாலாவது ஆயத்து வரையிலும், எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, ஒரு ஐந்து ஆயத்துகள் மட்டும் எங்களோ இன்றைக்கு உங்களுடைய புது பாடமாக இருக்கிறது. தொடர்ந்து வகுப்புகளை கொடுக்க முடியாமல் போய்விட்டது. உடல்நிலையின் காரணமாகவும் வெளியூர் பயணங்களின் காரணமாகவும் தொடர்ச்சியாக ஒரு மூன்று தினங்களுக்கு மேல் பாடங்களை கேட்கவும் முடியவில்லை, பாடங்களை கொடுக்கவும் முடியவில்லை.
எனவே மாணவர்கள் அடுத்தடுத்து பாடங்கள் வராது என்கின்ற ஒரு தளர்விற்குள் சென்றுவிட வேண்டாம். தொடர்ச்சியாக உங்களுடைய பாடங்கள் என்பது கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். மனம் தளராமல், மனம் சோர்வு இல்லாமல், அதன் மீது ஒரு அதிருப்தி கொள்ளாமல் தொடர்ந்து பாடங்களை பார்த்து வாருங்கள். அல்லாஹ் இந்த குர்ஆனினுடைய மனன வகுப்பினுடைய முயற்சியை முழுமையடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. பதினைந்து வரி குர்ஆன் வைத்திருப்பவர்கள் முப்பத்தி ஆறாவது பக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே கீழே கடைசி ஆயத்திலிருந்து பாருங்க, சரிங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர் ரப்பி ஸித்னி இல்மா, குர் ரப்பி ஸித்னி இல்மா, குர் ரப்பி ஸித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. ரப்பி யஸ்ஸிர் ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. بسم الله الرحمن الرحيم. كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك الخير الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين. فمن بدله بعدما سمعه فإنما إثمه على الذين يبدلونه إن الله سميع عليم. فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه إن الله غفور رحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. நல்லா ஒரு வாட்டி கொஞ்சம் பொறுமையான முறையில் பார்த்துக்குங்க. كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك الخير الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين فمن بدله بعدما سمعه فإنما اسمه على الذين يبدلونه. நம்ம போன வாரம் ஒரு தஜ்வீத் பாடம் படித்தோம் இல்லையா? அந்த தஜ்வீத் பாடத்தில் நம்ம வந்து இக்லாபினுடைய சட்டம் படித்தோம். அதாவது அந்த மீமை, அந்த நூனை வந்து மீமாக மாற்றி ஓதணும் அப்படின்னு ஒரு சட்டம் படித்தோம். நிறைய பேர் அதை கேட்டிருந்தீங்க, குரானில் வந்து அதை எங்களுக்கு கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லி. இவ்வளோ நாள் நம்ம ஓதுனதில் அந்த சட்டங்கள் வந்திருந்தாலும் இன்றைய பாடத்தில் உங்களுக்கு தோதுவாக அந்த சட்டத்தை நான் காமிக்கிறேன். நூற்றி எண்பதாவது ஆயத்தினுடைய அந்த தொடக்கத்தை பாருங்கள், தெரியும். குரானில் போட்டிருப்பாங்க. இங்கே நூனே சாக்கின் இருக்குது, அதுக்கடுத்து பாருக்கு. அந்த நூனுக்கு மேலே பாருங்கள் சின்ன மீம் இருக்கும். அதை பார்த்தா நல்லா பார்த்தா தெரியும், ஒரு சிறிய மீம் என்ன செஞ்சிருப்பாங்க, கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அப்போ அந்த மீம் வந்ததுன்னு சொன்னால் இந்த நூனை நூனை சாக்கினை மீமாக என்ன செய்யணும், மாற்றி வரும். இந்த மீம் இருக்கா? இந்த நூனு உள்ளே பாருங்கள், நூனுக்கு உள்ளே பார்த்தா ஒரு சின்ன மீம் இருக்கும். இதை நம்ம என்ன செய்யறது, நூனை சாக்கின் வந்துருக்கு இல்லையா? அப்போ இதை மாற்றி ஓதணும். அதுக்காக வேண்டி தான் இங்கே வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னா இது கொடுக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி நம்ம இப்போ ஓதக்கூடிய பாடங்கள்லேயே இல்ஹாரினுடைய சட்டம், இஹ்பாவினுடைய சட்டம் சொல்லி ஒவ்வொரு சட்டங்களும் அதில் இடம்பெறுது. அதை கொஞ்சம் கவனத்தோட தஜ்வீத் பாடத்தை யாருமே சொல்கிறது இல்லை. தஜ்வீத் பாடத்தை நீங்கள் மனநமிட்டு அதை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இஹ்ஃபா, இல்ஹார், இதுகாம், இக்லாப் எல்லாமே ரொம்ப இலகுவாக தெரிய வரும். சரி பாருங்கள்.
ஃபமன் அப்படின்னு படிச்சிடக்கூடாது. என்னென்ன படிக்கணும் அப்போ? ஃபமம் அப்படி தான் படிக்கணும். ஃபமம் பத்தலஹு பஅதமா சமிஅஹு ஃபஇன்னமா இஸ்முஹு அலல்லதீன யுபத்திலூனஹு இன்னல்லாஹ சமீஉன் அலீம். فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه إن الله غفور رحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. فما تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. ஒரு ரெண்டு முறை ஓதி இருக்கிறேன். இன்னொரு முறை கொஞ்சம் நீங்கள் பாடம் பார்க்குறதுக்கு இலகுவான முறையில் கொஞ்சம் வேகமாக ஓதி காமிக்கிறேன். அந்த வழிமுறையிலே நீங்கள் பாடம் பாருங்கள். كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك الخير الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين. فمن بدله بعدما سمعه فإنما اسمه على الذين يبدلونه إن الله سميع أليم. فمن خاف من فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه إن الله غفور رحيم.
يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. எழுத்துல கையை வச்சு பாடத்தை பாருங்க. ஏறத்தாழ நம்ம ரெண்டாவது ஜுசு ஆரம்பித்து கா ஜுசுக்கள் முடிந்து இன்னும் ஒரு இரண்டு மூணு பக்கங்களில் அடுத்த கா ஜுசுவை நம்ம நெருங்கிடுவோம். அப்போது ரெண்டரை ஜுசுவாக என்ன செஞ்சிடும் ஆயிரும். இன்னும் ஒரு நாலு பக்கம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த நாலு பக்கங்களை முடிச்சிட்டோம் அப்படின்னா கா ஜுசு என்பது திரும்ப முடியும். அப்போ மொத்தம் அரை ஜுசு ஆயிரும். இப்போ பாடங்கள் கொஞ்சம் அதிகரிக்க அதிகரிக்க இதுக்கு நேரத்தை நீங்கள் நிறைய செலவிடணும். அதனால் பாடங்களை சரியான முறையில் கொடுங்க. அலிஃப்லாமிம் பழைய பாடத்தை வந்து நிறைய மாணவர்கள் கொடுக்கலை அப்படிங்கிறத நான் முன்னாடியே பதிவு பண்ணேன். அந்த கொடுக்காத மாணவர்களுடைய கவனத்திற்கு தான் இந்த விஷயம். கண்டிப்பான முறையில் அலிஃப்லாமிம் ஜுசு தினசரி கா ஜுசுவை நீங்கள் பாடம் கொடுத்தே ஆகணும். அலிஃப்லாமிம் பாடத்தை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஓதுனதில் பிரயோஜனம் இல்லை. தினமும் அது கா ஜுசு பழைய பாடமாக இருக்கணும். சயக்கூலில் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பழைய பாடத்தை சரியான முறையில் கொடுக்கணும். சயக்கூலினுடைய சபக் பாடத்தை சரியான முறையில் கொடுக்கணும். சயக்கூலினுடைய புது பாடத்தையும் சரியான முறையில் கொடுங்க. பழைய பாடங்களை மறந்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஓதுனதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் ஆயிரும். எனவே பழைய பாடத்தை கவனத்தோடும் தெளிவோடும் நிதானத்தோடும் பொறுமையோடும் அக்கறையோடும் இன்ஷா அல்லாஹ் கொடுங்க. நாளை ஒரு புது பாடத்தில் சந்திப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை இலகுவாக மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.